காஞ்சனா ஃபோர்ல இப்படி ஒரு கேரக்டரா? மாற்றம் சேவையால மாறிப்போன பாலாவோட கெரியர். ஒரு அடிமட்ட நிலையில இருந்துட்டு இன்னைக்கு எல்லாரும் பிரமிச்சு பார்க்கக்கூடிய நபரா இருந்துட்டு வரவரு கே பி ஒய் பாலா. சின்ன திரையில கலக்க போவது யாரு சாம்பியன் அப்படிங்கிற நிகழ்ச்சியில முதன் முதலா தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்ட பாலா, அந்த நிகழ்ச்சியில சில பல நகைச்சுவை திறமைகளை காட்டினதன் மூலமா விஜய் டிவியில ஒரு பிரபலமான நகைச்சுவை நடிகரா மாறினாரு. அதுல இருந்து எல்லா காமெடி ஷோக்கள்லயும் பாலாவை பார்க்க முடிஞ்சது. குக் வித் கோமாளி நிகழ்ச்சி மேலும் பாலாவோட திறமைய மெருகேத்தின நிகழ்ச்சியா அமைஞ்சது. அதுக்கப்புறம் ஒரு சில படங்கள்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பு பாலாவுக்கு கிடைச்சது. சொற்ப தொகைய சம்பளமா வாங்கிக்கிட்டு இருக்கும் போதே பாலா முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் உதவிகளை செஞ்சுட்டு வந்தாரு. அஞ்சாயிரம் சம்பளத்திலேயே பல உதவிகளை செஞ்சுட்டு வந்த பாலா அவரோட கெரியரும் ஒரு பக்கம் வளர்ந்துகிட்டே போக, இந்த பக்கம் பல பேருக்கு உதவிகள் செய்யக்கூடிய எண்ணமும் வளர்ந்துகிட்டே போச்சு. அதனால தனக்கு அப்படின்னு எதையும் வச்சுக்காம கிடைக்கக்கூடிய சம்பள தொகையை அப்படியே மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல செலவழிச்சிட்டு வந்தாரு பாலா. அதுவும் கொரோனா காலத்துல இவரோட அந்த பெருந்தன்மை வெளியில தெரிய வர பல பிரபலங்கள் இவரை பாராட்டிட்டு வந்தாங்க. குறிப்பா லாரன்ஸ் இவரை கூப்பிட்டு மனசார பாராட்டினாரு. அது மட்டும் இல்லாம பாலாவையும் தன் கூட இணைச்சுக்கிட்டாரு லாரன்ஸ். இப்போ மாற்றம் சேவையின் மூலமா பாலாவும் லாரன்ஸும் சேர்ந்து பல உதவிகளை செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில ஒரு ஹோட்டல் திறப்பு விழாவுல சிறப்பு விருந்தினரா கலந்துகிட்ட பாலா கிட்ட பத்திரிகையாளர்கள் சில கேள்விகளை கேட்டாங்க. அப்போ காஞ்சனா ஃபோர்ல நீங்க எந்த கேரக்டர்ல நடிக்கிறீங்க அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்டாரு. அதுக்கு பதில் கொடுத்த பாலா, காஞ்சனா ஃபோரை முதல் ஆளா பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல நான் இருக்கேன் அப்படின்னு தமாஷா பதில் சொன்னாரு. அது மட்டும் இல்லாம காஞ்சனா ஃபோர் படத்துல லாரன்ஸ் தான் நடிக்கிறாரு, நான் நடிக்கிறத பத்தி லாரன்ஸ் சார் தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு பாலா சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம பாலாவோட இந்த உதவியை பத்தி ஒரு சில பேர் விமர்சனம் பண்ணிட்டு வரக்கூடிய நிலையில இதுக்கு பதில் கொடுத்த பாலா, இவர் உதவி செய்யறானா அப்படின்னு பார்க்காம இவன் எல்லாம் உதவி செய்யறானா அப்படின்னு தான் ஒரு சில பேர் என்ன கிண்டல் பண்ணிட்டு வராங்க. ஆனா அதை பத்தி நான் பெருசா எடுத்துக்கிறதா இல்ல. வரக்கூடிய நூறு குறுஞ்செய்தியில தொண்ணூத்தெட்டு குறுஞ்செய்தி நல்லதாவே அமையுது, அதை மட்டும் எடுத்துக்க வேணும். அது மட்டும் இல்லாம அவங்க என்ன விமர்சனம் பண்றதுக்கு மக்களே கமெண்ட் மூலமா பதிலடி கொடுத்துட்டு வர்றாங்க. அதனால அந்த வேலையும் எனக்கு மிச்சம். என்னோட எண்ணம் இன்னும் பல பேருக்கு உதவி செய்யணும், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு பாலா. அது மட்டும் இல்லாம கருப்பு பணத்தை வெள்ளையா மாத்துறதுக்கு உதவி செய்யறேனா அப்படிங்கிற கேள்விக்கும் பதில் கொடுத்திருக்காரு பாலா. ஒரு சிலர் சொல்றது மாதிரி கருப்பு பணத்தை வெள்ளை பணமா மாத்துறதுக்கு நான் உதவி செய்யல, வெயில்ல நின்னு நான் கருத்த பணத்தை வச்சுதான் மக்களுக்கு நல்லது செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு கே பி ஒய் பாலா. தனியார் தொலைக்காட்சி நடத்தின குக் வித் கோமாளி நிகழ்ச்சி மூலமா பிரபலமாகி சினிமாவுல திரைப்படங்கள்ல நடிச்சிட்டு வரக்கூடிய காமெடி நடிகர் பாலா ஆண்டிப்பட்டியில இருக்கக்கூடிய தனியார் பொறியியல் கல்லூரி ஆண்டு விழா நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிட்டாரு. அப்போ விஜய், விஜய் சேதுபதி, எஸ் ஜே சூர்யா, கார்த்திக், செந்தில் மாதிரியான புகழ்பெற்ற சினிமா பிரபலங்களோட குரல்ல மிமிக்ரி செஞ்சும் காமெடி செஞ்சும் பேசினதோட பாடல்களுக்கு நடனமாடி கல்லூரி மாணவ மாணவிகளை மகிழ்வித்தாரு. அதுக்கப்புறமா செய்தியாளர்கள் கிட்ட பேசின பாலா ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி பகுதி மக்களோட அன்பு தனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கிறதா சொன்னாரு. அது மட்டும் இல்லாம கருத்து சொல்லக்கூடிய அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது, நம்மால முடிஞ்சதை பிறருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கறதால உதவி பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு அரசியல் பத்தி எல்லாம் தெரியாது, யாரா இருந்தாலும் அரசியலுக்கு வந்தா நல்லதுதான் செய்வாங்க, மத்தவங்கள பத்தி சொல்றதுக்கு எனக்கு தகுதி இல்ல அப்படின்னு சொன்னாரு. அதை தொடர்ந்து பேசின அவரு, நம்மால முடிஞ்சதை சம்பாதிக்கிறது மட்டும்தான். ஒரு சிலர் சொல்றது மாதிரி எனக்கு பின்னால யாருமே செயல்படல. எனக்கு பின்னால இருக்கிறது கஷ்டம், வெட்கம், அடி, வலி இது மட்டும்தான். அதுக்கடுத்து எனக்கு தோள் கொடுக்கறது நடிகர் லாரன்ஸ் அண்ணன் தான் அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம ஒரு சிலர் சொல்றது மாதிரி கருப்பு பணத்தை வெள்ளை பணமா மாத்துறதுக்கு நான் உதவி செய்யல. வெயில்ல நின்னு நான் கருத்த பணத்தை வச்சுதான் மக்களுக்கு நல்லது பண்றேன். மூணு வேளை சாப்பாட்டுக்கு சிரமப்பட்ட எனக்கு உணவு கிடைச்சதால இந்த எண்ணம் தோன்றுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு கே பி ஒய் பாலா.